Hello, welcome to Revas Arts. இப்போ வந்து நான் அகர்பத்தி பாக்ஸ் யூஸ் பண்ணி இன்றைக்கி ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறேன். என்கிட்ட இப்போதைக்கு அகர்பத்தி பாக்ஸ் எம்டி ஆனது இல்லை, அதனால புது பாக்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கவரை பிரிச்சுட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். நம்ம ஊரில் சைக்கிள் பிராண்டில் கிடைக்கும்ல, அந்த மாதிரியான அகர்பத்தி பாக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும். இது வந்து சாதாரண சார்ட் பேப்பரில் செஞ்ச மாதிரி தான் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே இருந்த அகர்பத்தி எல்லாத்தையும் நான் எடுத்து வெளியில் வச்சுக்கிறேன். இப்போ இந்த பாக்ஸை மட்டும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இந்த கிராஃப்ட்டுக்காக மோல்டிட் கிளே இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சாதாரண modelling clay, air dry clay இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு கிராஃப்ட் பண்ணும்போது எம்சில் பாதி எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு மீதி அப்படியே வச்சுருந்தேன். அதை இந்த கிராஃப்ட்டுக்காக யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இந்த பாக்ஸ்குள்ளக்க ரெசன் ஹார்ட்னர் இந்த மாதிரி ரெண்டு காம்பனண்ட் இருக்கும். ரெண்டையுமே வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கையில் லைட்டாக ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து டால்கம் பவுடர் அல்லது பேபி பவுடர் ஏதாவது இருந்ததுன்னா அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி பவுடர் யூஸ் பண்ணும்போது கையில் இது ஒட்டாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு காம்பனண்ட்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்து பிளாக் கலரில் டோ மாதிரி கிடைக்கும். இதுவே ஒயிட் கலரில் எம்சில் இருக்குது, அதை யூஸ் பண்ணோன்னா மோல்டிட் கிளே மாதிரியே இருக்கும். கிளே கிராஃப்ட்டோ அல்லது எம்சில் கிராஃப்ட்டோ எது நீங்கள் செஞ்சாலும் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக டால்கம் பவுடர் அல்லது கார்ன்ஃப்ளவர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பேபி பவுடரை இந்த போர்டில் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு நான் இதை லைட்டாக ரோல் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இதை நான் சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி இந்த பாக்ஸில் எடுத்து நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு எம்சியில் கையில் வச்சு நல்லா லிப்பன் ஆர்ட்டுக்கு நம்ம ரோல் பண்ணுற மாதிரி ரோல் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து டபுளாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு கையை வச்சு மெதுவாக இதை ட்விஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இது பார்க்குறதுக்கு சணல் கயிறு மாதிரியான ஒரு டெக்ஸ்சர் நம்மளுக்கு கிடைக்கும். இது மாதிரி நான் நல்லா ட்விஸ்ட் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து இந்த பார்டர் மாதிரி இந்த பாக்ஸில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்க போகிறேன். எம்சில் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு, அதனால வந்து ஒட்டுறதுக்காக நான் க்ளூ அப்ளை பண்ணலை. ரோல் பண்ணி வச்சதை அப்படியே எடுத்து இந்த பாக்ஸ்க்கு மேலே வச்சு நான் ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இப்படி ஸ்டிக் பண்ணும்போது கரெக்டாக இருக்கா, எல்லா சைடும் ஈவனாக இருக்கா அப்படின்னு ஸ்கேல் வச்சு நம்ம சரி பண்ணிக்கணும். இப்போ 4 சைட்லேயுமே இந்த எம்சில் வச்சு நான் ஸ்டிக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு சர்க்கிள் ஷேப்பில் நம்ம செஞ்சு ஸ்டிக் பண்ணியிருந்தோம்ல, அதில் டூத்பிக் இல்லைனா நீடில் இல்லைனா அகர்பத்தி குச்சியே உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அதை யூஸ் பண்ணிவிட்டு எத்தனை தேவையோ அத்தனை ஹோல் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் 3 குச்சி மாட்டி வச்சுருந்தேன். இப்போ நான் அதை எடுத்துட்டேன். அடுத்து இந்த சைடில் நிலா மாதிரி செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அது எனக்கு பிடிக்கல, அதனால் எடுத்துட்டேன்.
இப்போ இந்த எம்சில் நம்ம ஸ்டிக் பண்ணியிருந்தோம்ல, இது நல்லா ட்ரை ஆன பிறகு இதுக்கு கலர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி இது நல்லா பிளாக் கலரில் இருந்ததுனால நான் இதுக்கு மேலே கோல்டன் கலரில் மெட்டாலிக் பெயிண்ட் எடுத்து நான் இதுக்கு மேலே லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். பிளாக் மேலே இந்த கோல்டன் கொடுக்கும்போது ஆன்டிக் லுக்கில் இருக்கும். வேறு ஏதாவது கலர் பண்ண போகிறோம் அப்படின்னா எம்சில் பிளாக் கலரில் இருக்கு இல்லையா, அதுக்கு மேலே ஒயிட் கலரில் செஸ்ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வேறு கலர் கொடுத்தோன்னா அந்த கலர் நல்லா பிரைட்டாக தெரியும். கோல்டன் கலர் கொடுத்ததுக்கப்புறம் உள்பக்கமாக yellow colour, orange colour, red colour இந்த 3 கலரும் நான் கொடுக்க போகிறேன். இது எப்படியும் பூஜை ரூமில் வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்காக தான் நான் இந்த கலர் காம்பினேஷனில் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா light blue colour, dark blue colour, black, white இந்த மாதிரி கலர்களை கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அதாவது ஆயில் பேஸ்டல் ட்ராயிங் பண்ணும்போது இல்லை போஸ்டர் கலர், அக்ரலிக் பெயிண்ட் இது மாதிரி யூஸ் பண்ணி சில்க் அவுட்லாம் பண்ணும்போது நம்ம கலர் காம்பினேஷன் எடுப்போம் இல்லையா. மேக்ஸிமம் டே டைமில் அப்படின்னா ஆரஞ்சு, எல்லோ, ரெட் இது மாதிரி எடுத்துகிட்ருப்போம். நைட் டைம், ஈவினிங் டைமில் வந்து light blue, dark blue, black இது மாதிரி கலர்களை யூஸ் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை போகோ பெயிண்டிங் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அதை நீங்கள் சிம்பிளானது ஈஸியாக அதை பண்ணிக்கலாம். இப்போது இந்த yellow colour, orange colour, red colour இந்த கலர் 3 கலர் எடுத்து பெயிண்ட் பண்ண பிறகு ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு இதை நல்லா பிளெண்ட் பண்ணி நான் அப்படியே எடுத்து வச்சுக்க போகிறேன். இதுக்கு மேற்கொண்டு நம்ம இதில் ஏதாவது வரைகிறதுனால வரைஞ்சிக்கலாம். ஆனால் இதுக்கு நடுவில் க்ளே ஒர்க்கோ அல்லது மிரர் ஒர்க்கோ நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம செய்கிறது வந்து ஒரு அகர்பத்தி ஹோல்டர் தான் செஞ்சிட்ருக்கோம். ஊதுபத்தி எடுத்து நம்ம ஃபயர் பண்ணிவிட்டு இதில் வைக்கும்போது அதுலேருந்து விழுகக்கூட அந்த வேஸ்ட் எல்லாமே வந்து இதுலேயே கலெக்ட் ஆகிரும். இன்கேஸ் நம்ம மிரர் ஒர்க்கோ அல்லது க்ளே ஒர்க்கோ பண்ணியிருக்கோன்னா அந்த கேப் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அதுலலாம் வந்து இந்த வேஸ்ட்டு போய் அப்படியே இருக்கும். அது பார்க்குறதுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. அதனால மேக்ஸிமம் நீங்கள் இந்த மாதிரி ப்ளைனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கலெக்ட் ஆகிற வேஸ்ட்லாம் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இப்போ நான் இதை கலர் பண்ணிட்டேன். இப்படி நம்ம செஞ்சுருக்கோம் இல்லையா, இது வந்து கரெக்டாக இந்த பாக்ஸுக்குள்ளேயே தான் அந்த வேஸ்ட் எல்லாமே விழுகும், வெளியில் எங்கேயுமே செதறாது. தேவைப்பட்டதுன்னா நம்ம இதுக்கு மேலே ஒரு கோட்டிங் வார்னிஷ் கொடுக்கலாம். சப்போஸ் நீங்கள் அக்ரலிக் பெயிண்ட் பதிலாக எனாமல் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலோ இல்லை ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலோ அப்போ வந்து நீங்கள் வார்னிஷ் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, அதுவே நல்லா ஷைனிங்காக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு 3 அகர்பத்தி எடுத்திருக்கேன். இதை ஃபயர் பண்ணிக்கிறேன். ஃபயர் பண்ணிவிட்டு நம்ம அகர்பத்தி ஹோல்டர் செஞ்சுருக்கோம்ல, அதில் நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
எம்சில் அல்லது மோல்டிட் கிளே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது 30 ருபீஸ்லேருந்து 40 ருபீஸ்க்குள்ளே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பெயிண்ட்லாம் வந்து ஆல்ரெடி நம்ம கிராஃப்ட் பண்ணுறதுக்காக வச்சுருப்போம். இந்த பாக்ஸ் வந்து எம்டியாக தூக்கி போடக்கூடிய ஒரு வேஸ்ட்டான பாக்ஸ் தான். இதை மட்டும் யூஸ் பண்ணி நம்ம இதை செஞ்சுருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த அகர்பத்தி ஹோல்டர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூஜை ரூம்லேயோ அல்லது பூஜா கபோர்ட்லேயோ நீங்கள் இந்த மாதிரி அகர்பத்தி ஹோல்டர் மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இது அங்கே எங்கே சிந்தாமல் கரெக்டாக இந்த வேஸ்ட்டெல்லாம் இந்த பாக்ஸ்லேயே சிந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளக்க அகர்பத்தி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கிராஃப்ட் செய்யும் போதே சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு எம்சியில் கட் பண்ணியிருந்தேன்ல, அந்த கட் பண்ணி ஸ்டிக் பண்ணும்போது இதில் நான் ஹோல்ஸ் மேக் பண்ணும்போது இந்த ஹோல்ஸ் எல்லாம் ஸ்ட்ரைட்டாக அப்படியே சென்டரில் இருக்கிற மாதிரி நான் போட்டு வைக்கல, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இருக்கிற மாதிரி தான் நான் போட்டிருந்தேன். இது மாதிரி நம்ம கரெக்டாக ஹோல்ஸ் போட்டிருந்தா தான் இந்த வேஸ்ட் எல்லாமே கரெக்டாக இந்த பாக்ஸ்குள்ளேயே விழுகும். ஆல்மோஸ்ட் இந்த அகர்பத்தி மூணுமே அணையிற மாதிரியான ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து வேஸ்ட் எல்லாமே இதில் தான் கலெக்ட் ஆகியிருக்கு. இது காட்டணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் ஃபைனலாக எடுத்திருக்கேன். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.